வணக்கம், என்னோட பேர் அழகு சூர்யா. நான் கீழவளவுலேருந்து வரேன். அப்பா வந்து ஒரு ஃபார்மர் தான், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். நான் எம்காம் முடிச்சிருக்கேன். இருந்தாலும் எனக்கு வேலை கொடுக்க வந்து ரொம்ப தயங்குனாங்க மாற்றுத்திறனாளின்றனால. அப்போ தான் வெற்றி நிச்சயம் திட்டத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன். உடனே நான் ரெஜிஸ்டர் பண்ணி மொபைல் ஃபோன் ரிப்பேரும் அண்ட் கம்ப்யூட்டர் கிளாஸஸும் நான் கற்றுக்கிட்டேன். ப்ராக்டிக்கலாகவும் சொல்லிக் கொடுத்தாங்க, தியரிட்டிக்கலாகவும் சொல்லிக் கொடுத்தாங்க. எவ்வளோ தடவை டவுட் கேட்டாலும் எங்கள் டவுட்டை நல்லா கிளியர் பண்ணாங்க. நான் இந்த கோர்ஸை முடிச்சதுக்கப்புறம் இந்த வெற்றி நிச்சயம் திட்டத்துக்கு கீழே அவங்களே எங்க எனக்கு ஒரு ஜாப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அவேக் பிரெயின் அகாடமியில் ட்ரெயினியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இவளுக்கெல்லாம் எங்கே வேலை கிடைக்க போகுது, இவ பிறந்ததே ஒரு சாபம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வெற்றி நிச்சயம் ஸ்கீம் மூலியமாக நான் அந்த கோர்ஸ் கற்றுட்டு எனக்கு ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலியிலே என்னை ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது இந்த சமுதாயத்தில் நானும் எல்லார மாதிரியும் ஒரு உழைக்கும் பெண்மணியாக மாறியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நெட் வெற்றி நிச்சயம் ஸ்கீமுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கும் சிஎம்க்கும் நன்றி.